Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு சைடிஷ் குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு போடாமல் செய்கிறது. வாங்க எப்படின்னு செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், முந்திரி, சோம்பு, பூண்டு, இஞ்சி, கிராம்பு, நாச்சிப்பூ, பட்டை, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன், பொட்டுக்கடலை. வாங்க ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், முந்திரி, பட்டை கிராம்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள். வாங்க அதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு, பூண்டு, வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் வதங்கிடுச்சு. அப்புறம் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். சிம்லேயே ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் வேக விட்டுடலாம். குழம்பு வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.